ரிஷபலக்கணத்துக்கு ரெண்டுக்கும் ஐந்து கூடிய புதன் பகவான் நவக்கிரகங்களில் இளவரசன் என்று அழைக்கப்படும் புதன் பகவான் கன்னியில் அதி உச்சம் பெற்று லாபஸ்தானம் என்று சொல்லக்கூடிய பதினொன்றாம் வீட்டை பார்க்கும்போது இந்த ஜாதகருக்கு அதீத தனயோகம் பல வழிகளில் ஏற்படுகின்றது. சிலர் தங்கத்தட்டில் சாப்பிடக்கூடிய ராஜயோகம் பெறுகின்றார்கள். சிலர் பணபரவையும் நப நகைச்சுவாய் பேச ததும்ப பேசி வாழ்க்கையை இனிமையாக கழிக்கும் சந்தோஷமாக வாழும் குதூகலமாய் வாழ்கின்றார்கள். இது நிதர்சனமான உண்மை. ஏனெனில் வாக்குக்கும் தனஸ்தானத்துக்கும் யோகத்துக்கும் பூர்வ புண்ணியத்துக்கும் உரியவர் புதன் பகவான். இவர் கண்ணில் உச்சம் பெற்றால் இந்த ஜாதகருக்கு நடக்கின்ற நிகழ்வுகள் அனைத்தும் சந்தோஷமாக நடக்கும். எதிர்பாராத வழியில் பணவரவு கிட்டும். எதிர்பாராத வழியில் சிலருக்கு புதையயோகமும் பதவியோகமும் கிடைக்கும். அரசாங்கத்தின் உயர் அதிகாரி ஆதரவு கிட்டும். மிக பெரும் புண்ணியம் பெற்றவராக இந்த பூமியில் வாழும் ராஜயோகம் பெற்றவராக இருப்பார். மேலும் இவருக்கு ஒன்பதுக்குரிய ராஜயோகாதிபதி சனீஸ்வர பகவானின் தொடர்பும் இவருக்கு ஏற்பட்டால் அரசியல் நிதர்சனமான பதவி யோகம் ஏற்பட்டு ராஜாங்க மந்திரியாக வரக்கூடிய ராஜயோகம் ஏற்படும். ஆக மொத்தத்தில் இந்த புதன் பகவான் கன்னி ராசியில் ரிஷப லக்கணத்துக்கு அதி உச்சம் பெறுவது மிகவும் சிறப்பான ராஜ யோகத்தையும் தன யோகத்தை தந்து இந்த கலியுகத்தில் அவர்கள் ராஜாதி ராஜாவாய் மேனி மினுக்காய் ஜெகதல பிரதாபனாய் வாழக்கூடிய ராஜயோகம் பெற்றவராய் சந்தோஷம் மிக்கவராய் வாழக்கூடிய மிகவும் தனயோகமாகும். இது ஒரு சிறப்பான ராஜயோகம்.